Hello guys, welcome to newfortsz channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் வந்து குறைஞ்சிருக்கு. என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அமெரிக்கன் மார்க்கெட்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து கட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்கன் எக்கானமிக்கு வந்து வீக்காக இல்லை, ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னனால வந்து கோல்டோட ரேட் வந்து ஸ்டேபிளாக குறைஞ்சிருக்கு. இதே மாதிரி 22 கேரட் வந்து நம்ம முன்னாடி உள்ள வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கோம், 6900 அப்படியே வந்து படிப்படியாக குறைஞ்சி இப்போ வந்து நேற்றோட ரேட் வந்து 6650ல் ட்ரேடிங் ஆகிட்டுருக்கு. இன்னமும் குறையுமானா கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன் மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டோம்னா சென்செக்ஸ் வந்து 74,410.39ல் ட்ரேடிங் ஆகிட்டுருக்கு. நிஃப்டி வந்து 22,957.10ல் வந்து நிஃப்டி ட்ரேடிங் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி கோல்டு விழுக விழுக நம்ம கையில் இருக்க அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி ஸ்டாக்ஸுகளை பிக் பண்ணலாம். நமக்கு பின்னாடி நல்ல பெனிஃபிட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் இல்லை, இது எல்லாமே educational purpose only. Thank you for வாட்சிங். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.